ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி டீமுக்கும் ஓ பன்னீர்செல்வம் டீமுக்கும் நேற்று வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு சண்டையே ஏற்பட்டிருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா காயங்களுடன் தப்பிச்சிருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா மண்டை உடைக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகவல்கள் வந்து வெளியாகிருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னா, அதிமுக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாக பிளவுபட்டது அனைவருக்கும் தெரியுங்க. அதாவது மூன்றான்னு கூட சொல்லலாங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா டிடிவி தினகரன் ஆதரவு பெறத்துக்கு போயிட்டாருங்க. அதனால் இனிமே வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் அப்படின்னு ரெண்டு டீமாக பிரிஞ்சுட்டாங்க. இந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்திங்கன்னா தனது ஆதரவாளர்களை பெருக்குவதற்காக வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள் அதிகரிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து நேற்று ஒரு மாவட்ட செயலாளர் மாநாடு ஒன்று நடத்தினாருங்க. அந்த மாநாட்டில் வந்து 4 இடங்களில் சேலத்தில் நடக்கல வந்து பார்த்திங்கன்னா பல்வேறான பிரச்சனைகள் ஏற்பட்டதுங்க. CV Shanmugam வந்து பார்த்திங்கன்னா தனதுக்கு மாவட்ட செயலாளரான வெங்கடாசலத்தை மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சி கொடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணியிலேருந்து தினேஷ் வந்து பார்த்திங்கன்னா கட்சி கொடியில் கட்சி பேனர் எல்லாமே வச்சுருந்தது வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி, இது எங்களுக்கான கட்சி கொடி, அதை யூஸ் பண்ண உங்களுக்கு அதிகாரங்கள் இல்லை அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணியினரை வந்து திட்டினதாகவும் அந்த கட்சி கொடிகள்லாம் அவர்களையே வந்து வச்சு கவுன்சிலர்கள் சொல்லி அவர்களையே வச்சு அந்த கட்சி கொடிகள்லாம் கழட்டியிருக்காங்க. இதனால் மிகவும் நொந்து போன கட்சிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே இதில் ஆரம்பிச்சிருக்காங்க, அதாவது போராட்டங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு வன்முறையாக ஆயிருக்குங்க. அதுக்கப்புறம் போலீஸார் வந்து பார்த்திங்கன்னா விசாரித்து வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்கள் நடத்தினவங்களை வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணதாகவும் கைது பண்ணியிருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா தகவல்கள் வெளியாகிருக்குங்க. ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் ஒரு மாநாடை கூட்டலான்னு நினச்சி கூட பார்த்தாரா என்னன்னு தெரியலைங்க. பிறகு வந்து சண்டை மூகுரமாக ஆகி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை நேற்று கொடுத்துருக்குங்க சேலத்தில். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் பக்கமும் கொஞ்சம் ஆதரவாளர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு இந்த செயல் மூலமாக அனைவருக்கும் தெரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் அரசியல் சார்ந்த அனைத்து தகவல்களும் நம்ம கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you நண்பா.